வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதற்கான களப்பணிகளையும் யுகங்களை அமைத்து திமுகவினர் செயல்பட வேண்டுமென தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் கனிமொழி எம்பி பேச்சு. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மறவன் மடத்தில் உள்ள தனியார் ஹோட்டல் கூட்டரங்கில் வைத்து இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு தெற்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இதில் திமுக மாநில துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசுகையில், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய பணியை எப்படி ஆற்ற வேண்டும், அதற்கான களப்பணிகளை யுகங்களை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், வரக்கூடிய இந்த தேர்தலில் நம்முடைய எதிரணியில் நிற்பவர்கள் யார் என்பதை எவ்வாறு அடையாளம் காண்பது எப்படி, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக இன்றிலிருந்து நாம் எப்படி செயல்பட வேண்டும், சமீபத்தில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய பொதுக்குழுவில் நம்முடைய முதல்வர் மிக தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றார். அதில் நமக்கு மிக முக்கியமான ஒரு பொறுப்பு நமக்கெல்லாம் வழங்கப்பட்டுள்ளது. கழகத்திலேயே உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பை அவர் நமக்கு அளித்திருக்கின்றார். அந்த பணியை நாம் இன்றிலிருந்து முதல் தொடங்க வேண்டும். முன்பே துவங்கியிருந்தால் வாழ்த்துக்கள் என்றார். இந்த நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் இளைஞரணி அமைப்பாளர் பில்லா ஜெகன், முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர் வழக்கறிஞர் செல்வகுமார், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்கள் பெருநாளி போஸ், சுரேஷ், சுலைமான், மாநில வர்த்தகணி இணைச் செயலாளர் உமரி சங்கர், மாநில மகளிரணி பிரச்சார குழு செயலாளர் ஜெசி பொன்ராணி, மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகப்பெருமாள், ஜெபத்தங்கம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தலைவர் அருணாச்சலம் அவர்களே, திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் மருத்துவர் அணி கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலோசனை கூட்டம் என்பது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய பணிகள் எப்படி இருக்க வேண்டும், அந்த களப்பணிகளுக்கான வியூகங்களை நாம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், வரக்கூடிய இந்த தேர்தலிலே நம்முடைய எதிரணியிலே நிற்கக்கூடியவர்கள் யார் என்பதை அடையாளம் காண்பது எப்படி, அந்த தேர்தலுக்காக இன்றிலிருந்து நம்முடைய உழைப்பை எப்படி செலவிட வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் சமீபத்தில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய நம்முடைய பொதுக்குழுவிலே நம்முடைய அண்ணன் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் உங்களிடம் மிக தெளிவாக எடுத்து உரைத்திருக்கிறார்கள்.
மிக முக்கியமான ஒரு பொறுப்பு இங்கே நமக்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு என்பது கழகத்திலே உறுப்பினர்கள் சேர்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பொறுப்பை அவர்கள் நமக்கு அளித்திருக்கிறார்கள். அந்த பணியை நாம் இன்றிலிருந்து, முதலே தொடங்கியிருந்தால் என்னுடைய வாழ்த்துக்கள், ஆனால் அந்த ப- பணிகளை நாம் இன்றிலிருந்தே அதற்கான வேலைகளை துவங்கிட வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.